கட்டிகாணப்பள்ளியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு துவங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் வகையில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட கட்டிகானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. கட்டிகானப்பள்ளி கீழ்புதூர் உள்ளிட்ட மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் நடைபெற்ற இந்த முகாமிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமினை கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, காவல்துறை, வீட்டு வசதி வாரியம், மின்வாரியத்துறை, மின்வளத்துறை, வேலைவாய்ப்புத்துறை, ஊனமுற்றோர் நலத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை வாரியாக உள்ள மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் தனித்தனியாக முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சிறப்பு முகாமின் போது கிராம மக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, கலைஞரின் கனவு திட்டம் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றுதல், குடும்ப அட்டை, மூன்று சக்கர வண்டி, வட்டியில்லா கல்விக்கடன், சாதி சான்றிதழ், நூறு சதவீத மானியத்தில் வேலை வேளாண் இயந்திரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. பின்பு பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் வருவாய்த்துறை மூலமாக முதியோர் உதவித்தொகை, வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வருவாய் கோட்டாட்சியர் பாபு உடனடியாக பணியாளர்களுக்கு வழங்க முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் விடப்படாமல் கணினியில் பதிவு செய்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது வட்டாட்சியர் பொன்னல்லா, வட்டா வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவபிரகாசம் செல்லக்கண்ணால், ஒன்றிய செயலாளர் தனசேகரன், கிராம வருவாய் அலுவலர் திருமதி ராமா உள்ளிட்ட கட்டிகானப்பள்ளி ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.